ஆக்கும் தொழில் ஐந்தன ஆற்றனலும் பூக்கும் நகையால் புவனேஸ்வரியால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயகமே வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடேகதியாய் கண்மூடி நெடுங்கனவானதவும் பெற்றும் தெரியார் நிலையின் நில்லவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வைர படைவாள் வைர பகைவர் கெமனாய் எடுத்தவழி வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூல கனலி சரணம் சரணம், முடியா முதலி சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நில திருமேனியிலே நினைவாய் நிலவேற்றனியே நின்றேனருள்வாய். வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் தொழிலாற்றிடவே முன்னின்றருளோ முதல்வி சரணம், வித்தி விளைவி சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாத வரம் தருவே வருவாய் மத்தேருகத்தினி வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. அந்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மீனே சிந்தை நிறம் பவளம் பொழிபாரோர் தேன்மொழி வாளர் மீது செய்தவள் யாரும். எந்த விடத்தும் மனத்தும் இருப்பாள் என்ன பவர் கருள் என்ன மிகுந்தால் மந்திர வேத மய பொருளானால் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. காண கிடையாய் கதியானவழி கருத கிடையாய் கலையானவழி பூனை கிடையாய் பொலியானவழி புனைய கிடையாய் புதுமை தவளி. நானே திருநாமம் நின் துதியும் நவிலாதவரை மாதவழி மாணிக்க ஒளி கதிரி வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மரகத வடிவே சரணம் சரணம், மதுர தப்புதமே சரணம் சரணம், சுரபதி பணியே திகழ்வாய் சரணம், கதிஜதிலதமே இசையே சரணம். அரஹர சிவ சிவ என்றடியவர் குழும அவரவர் பெருக அருளமுதே சரணம், வரணவநிதியே சரணம் சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. புவேமிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் கொன்றா வரமும் தீமேல் இடியெனும் ஜெயசக்தி என திடமாய் அடியேன் மொழியும் திறமும் கோமேதகமே குளிர்வானிலவே குழல்வாய் மொழியே வருவாய் வருவாய் மாவேருவிழி வளர் கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும.